Alvar எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் பதிகம் Thivalum திருவிடவெந்தை. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். குருப்யோ நமக. Thivalum வெண்மதி போல் திருமுகத்தறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்தவளோம் நின்னாக திருப்பதும் அறிந்தோம் ஆகிலும் ஆசை விடாலால் குவளையங்கண்ணி கொல்லியம் பாவை சொல்லு நின்தாள் நயந்திருந்த இவளை உன் மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. Thivalum வெண்மதி போல் திருமுகத்தறிவை செழுங்கடல் அமுதினில் பிறந்தவளோம் நின்னாக திருப்பதும் அறிந்தோம் ஆகிலும் ஆசை விடாலால் குவளையங்கண்ணி கொல்லியம் பாவை சொல்லு நின்தாள் நயந்திருந்த இவளை உன் மனத்தால் என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. புலம்படு முறுவல் தோழியர்க்கு அருளால் துணை முலை சாந்து கொண்டு அணியாள் குளம்படு குவள கண்ணினை எழுதாள் கோல நல்மலர் குழற்கு அணியாள் வளம்படு முன்னீர் வையம் முன் அளந்த மால் என்னும் மால் இன மொழியாள் இளம்படி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. சாந்தமும் பூணும் சந்தனக் குழம்போம் தடமுலைக்கு அணியிலும் தழலாம் போந்த வெண்திங்கள் கதிர்சுட மெலியோம் பொறு கடல் புலம்பிலும் புலம்போம் மாந்தளிர் மேனி வண்ணமும் பொன்னாம் வளைகளும் இறை நில்லா எந்தன் ஏந்திழை இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே.
ஊழியில் பெரிதால் நாழிகை என்னோம் ஒன் சுடர் துயின்றதால் என்னோம் ஆழியும் புலம்பும் அன்றிலும் உறங்கா தென்றலும் தீயினிற் கொடிதாம் தோழியோ என்னும் துணைமுலை அரக்கோம் சொல்லுமேன் என் செய்கேன் என்னோம் ஏழை என் பொன்னுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. ஓதிலும் உன் பேரன்றி மற்றோதால் உருகும் நின் திருவுரு நினைந்தே காதன்மை பெரிது கையற உடையள் கயல் நெடுங்கண் துயில் மறந்தால் பேதையேன் பேதை பிள்ளமை பெரிதே தெள்ளியல் வல்லி நுண்மருங்கொல் ஏதலர் முன்னா எண்ணினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. தன் குடிக்கு ஏதும் தக்கவா நினையால் தடங்கடல் நுடங்கையில் இலங்கை வன்குடி மடங்க வாளமர் தொலைத்த வார்த்தை கேட்டு இன்புறும் மயங்கும் மின்கொடி மருங்குல் சுருங்கமேல் நெருங்கி மென்முலை பொன் பயந்திருந்த என் கொடி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. உளங்கனிந்திருக்கும் உன்னையே பிதற்றோம் உனக்கன்று எனக்கு அன்பொன்று இலலால் வளங்கனி பொழில் சூழ் மாலிருஞ்சோலை மாயனே என்று வாய் வெறுவோம் களங்கனி முறுவல் காரிகை பெரிதே கவலையோடு அவலம் சேர்ந்திருந்த இளங்கனி இவளுக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. அலங்கெழு தடக்கை ஆயன் வாய் ஆம்பர்க்கே அழியுமால் என்னுள்ளம் என்னோம் புலங்கெழு பொருநீர் புட்குழி பாடோம் போதுமோ நீர்மலைக்கு என்னோம் குலங்கெழு கொல்லி கோமல வல்லி கொடியிடை நெடுமழை கண்ணி இளங்கெழில் தோழிக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. அலங்கெழு தடக்கை ஆயன் வாய் ஆம்பர்க்கே அழியுமால் என்னுள்ளம் என்னோம் புலங்கெழு பொருநீர் புட்குழி பாடோம் போதுமோ நீர்மலைக்கு என்னோம் குலங்கெழு கொல்லி கோமல வல்லி கொடியிடை நெடுமழை கண்ணி இளங்கெழில் தோழிக்கு என் நினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே.
பொன்குலாம் பயலை பூத்தன மேன்தோள் பொறு கயல் கண் துயில் மறந்தால் அன்பினால் உன்மேல் ஆதரம் பெரிதே இவ்வணங்கினுக்கு உற்ற நோய் அறியேன் மின்குலாம் மருங்குல் சுருங்கமேல் நெருங்கி வீங்கிய வனமுலையாளுக்கே என்கொலாம் குறிப்பில் எண்ணினைந்திருந்தாய் இடவெந்தை எந்தை பிரானே. அன்னமும் மீனும் ஆமையும் அரியும் ஆய எம்மாயனே அருளாய் என்னும் இன் தொண்டர்க்கு இன்னருள் புரியோம் இடவெந்தை எந்தை பிரானை மன்னுமா மாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாய் ஒலிகள் பண்ணிய பனுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்றறுப்பாரே. அன்னமும் மீனும் ஆமையும் அரியும் ஆய எம்மாயனே அருளாய் என்னும் இன் தொண்டர்க்கு இன்னருள் புரியோம் இடவெந்தை எந்தை பிரானை மன்னுமா மாட மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாய் ஒலிகள் பண்ணிய பனுவல் பாடுவார் நாளும் பழவினை பற்றறுப்பாரே.